Hi friends, சிறுகீரையை வச்சு நிறைய விதத்தில் கடைவோங்க. ஆனால் இன்றைக்கி நான் கடை போகிற இந்த சிறுகீரை ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு கட்டு சிறுகீரை இந்த மாதிரி சுத்தம் பண்ணி அலசி எடுத்து தண்ணியெல்லாம் வடிய வச்சுட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மண் சட்டி ஷேப்பில் நான் ஒரு தவளை வச்சுருக்கேங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் வந்து மண் சட்டி இருந்தால் அதில் கூட வச்சு நீங்கள் கடையலாம். நான் வந்து அலுமினிய தவளை தான் வச்சுருக்கேன். இதில் தான் கடைய போகிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. கொஞ்சமாக கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பத்து ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதுக்கு நான் ஒரு வரமிளகாயை ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கிறேன். இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யலாங்க. நான் சின்ன வெங்காயம் போடலை. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க கீரையை இதோட சேர்த்துக்கலாம். கீரையெல்லாம் சேர்த்தாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாங்க, வேகட்டும். இது கீரையை அப்படியே ஒரு குழு குலுக்கி விட்டுறலாங்க. பாருங்க, கடுகு சீரகம்லாம் மேலே வந்துடுச்சு. இப்போ குலுக்கி விட்டுட்டு திரும்ப ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. திறந்து பார்க்கலாம். இந்த கீரை நிறைய இருந்தது, அப்படியே பாருங்க எல்லாம் அமுங்கிருச்சு. நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைமுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் போட்டுட்டு இதை வந்து நல்லா மற்ற வச்சு கடைஞ்சிக்கணுங்க. நம்ம வந்து வேறு எதுவும் மிக்சிலேயோ அதுலேயோ எதுலேயும் போட்டு இது பண்ணக்கூடாது. மத்தில் கடைஞ்சி இது கடைஞ்சி செய்யும் பொழுது தான் இந்த கீரை ரொம்ப சுவையாக இருக்குங்க. இப்போ இதை எடுத்து கீழே வச்சு கடைஞ்சிக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கீரை நல்லா கடைஞ்சாச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக தூளுப்பு இது கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு ஒரே ஒரு கடை மட்டும் கடைஞ்சி எடுத்துக்கலாம். இது உப்பு வந்து முன்னாடியே போட்டு நம்ம கடைஞ்சோம்னா கீரையோட கலர் மாறிடுங்க. அதனால் நான் உப்பு லாஸ்ட்டாக போடுறேன். இப்போ பாருங்கள், சூப்பரான சிறுகீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சூடான சாதத்துக்கு போட்டு சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.